வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது லஞ்ச ஊழலுக்கு எதிரான குரல். தோழர்களே, லஞ்சம் அப்படிங்கிற அந்த சொல்ல கேட்டாவே காதில் வந்து நமக்கு தேன் பாயுமானா பாயாது. என்னவா இருக்கும், ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்கும். ஏன்னா லஞ்சம் கொடுக்கறதுக்கு பெரும்பாலான மக்கள் விரும்புறதில்லை. அப்போ லஞ்சம் வாங்குற ஒரு அதிகாரியை யாராவது தட்டி கேட்க மாட்டாங்களா, இதெல்லாம் வந்து நிற்காதா, இது யாரும் வந்து தடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதா பெரும்பான்மையான மக்களோட எண்ணம். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அதிகாரி லஞ்சம் கேட்டிருக்கிறாரு, மக்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்களேன். இந்த வீடியோவை பாருங்கள், அப்புறம் இதை பற்றி கருத்தை நாம் இந்த வீடியோனுடைய கடைசியில் பேசலாம்.
குஜராத்தில் இருந்து வெளியாகியுள்ள இந்த காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. அங்குள்ள அரசு அலுவலகத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. குஜராத் மொழியில் பதாகைகளை எழுதி கழுத்தில் தொங்கவிட்டுக் கொண்டு பொதுமக்கள் சரமாரியாக லஞ்சம் கேட்ட அதிகாரியை வெளுத்து வாங்குகின்றனர். இந்தா நீ கேட்ட லஞ்ச பணம், எடுத்து சாப்பிடு, எவ்வளவு லஞ்ச பணத்தை உன்னால சாப்பிட முடியும்னு பார்ப்போம் என லஞ்சம் கேட்ட அதிகாரி முகத்தில் கட்டுக்கட்டாக பணத்தை வீசி அந்த அதிகாரியை அந்த பணத்தை சாப்பிட சொல்லி குஜராத் மக்கள் கேள்வி கேட்கின்றனர். ஒருவரல்ல இருவரல்ல, பாதிக்கப்பட்ட பலர் அங்கே இருப்பதை காணொலியில் காண முடிகின்றது. சாமி போட்டோவை பக்கத்தில் வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றியது அம்பலமானதும் வேறு வழியில்லாமல் பொதுமக்களிடம் கையெடுத்து கும்பிடுகின்றார். குஜராத் மக்களின் இந்த சம்பவத்தை பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.
ચશ્મા ભાજપના કાઢો, પબ્લિકના પહેરો.
જવું પડે ગામમાં. ચીફ ઓફિસર મુર્દાબાદ. લો પૈસા, પૈસા લો.
સાહેબ, અમે તમને હજુ એવા લેવા રસ્તા છે, તમે શું પગલા ભર્યા?
હજુ આખા સિટી વાળો રસ્તો નહીં થયો.
હજુ એવા લેવા છે, હજુ પાણી એવું લેવું છે. એક દિવસ તમે ઘરમાં રહો, તમને ખબર પડે.
માટે
ચશ્મા ભાજપના કાઢો, પબ્લિકના પહેરો. તો તમને કંઈક દેખાય.
வீடியோவை பார்த்தீங்களா தோழர்களே? ஜனங்க என்ன பண்ணுறாங்க, பணத்தாலேயே அடிக்கிறாங்க. இந்தா தின்னு தின்னுன்னு அடிக்கிறாங்க. இந்த பணத்தால் நீ கேட்ட, இந்தா தின்னு அப்படின்னு அடிக்கிறாங்க. அந்த அதிகாரினால் பேசவே முடியல. ஏன்னா ஜனங்க முற்றுகிட்டுட்டாங்க, அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாது. இப்போ இந்த லஞ்சம் கொடுக்குறத பற்றி யோசித்து பார்த்தா ரொம்ப ஒரு மன வேதனையாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபா லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூட்டை தூக்கும் தொழிலில் ஒரு மூட்டை தூக்குனா பத்து ரூபா ஒரு கிடைக்குது அப்படின்னா ஒரு நூறு மூட்டை தூக்கணும்.
ஒரு சித்தாள் வேலைக்கு போனவங்க ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு நாள் வேலைக்கு போகணும். இந்த உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எந்த கஷ்டமும் படாத அதிகாரிக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது எவ்வளோ மன வருத்தம்னு பாருங்களேன். இந்த லஞ்சம் அப்படிங்கிறது ஒழியாதா, யாராவது தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு தான் ஜனங்களோட எதிர்பார்ப்பு. அப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜனங்க தட்டி கேட்குறாங்க. இதை பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நடந்தது தமிழ்நாட்டில் இல்லை, குஜராத்தில் மோடியின் வைப்ரண்ட் குஜராத்தில் தான் இது நடந்திருக்குது. எங்கே நடந்தால் என்ன, அநியாயத்துக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க, தட்டி கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு சந்தோஷம்தான். இன்னும் அந்த அதிகாரி ஒரு சங்கியாக இருந்தான்னா இன்னும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி சமூக அக்கறையுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு Urakkap pesuvom சேனலோடு இணைந்திருங்கள்.